இல்லை, 2 நாளைக்கு முன்னாடி தமிழக அரசு சாதி பெயர்களில் எந்த ஊர் பெயர்களோ இல்லை குளங்கள் ஆறுகள் பெயர்களோ இருக்கக்கூடாதுன்னு 2 நாளைக்கு முன்னாடி முதலமைச்சர் ஒரு அறிக்கை கொடுக்குறாரு. அந்த 2 நாள் முடியறதுக்கு முன்னாடியே கோவை மாவட்டத்தில் அனைத்து இந்திய அதிமுக ஆட்சி காலத்தில் பாலத்துக்காக நிதி ஒதுக்கப்பட்டு இப்போ முடிஞ்சிருக்கிற இந்த பாலத்துக்கு ஜிடி நாயுடு என்ற சாதி பெயரை அந்த திராவிட அரசே அதை வைக்குது. அது வந்து சாதியை ஒழிக்கிறோம்னு சொல்ற திராவிட அரசு அந்த பாலத்துக்கு ஜிடி நாயுடுன்னு பேர் வைக்க வேண்டியதற்கான காரணம் என்ன? தீரன் சின்னமலை பெயரோ, நீர் மேலாண்மைக்கு முன்னாதாரமாக இருக்கின்ற காளிங்கராயன் பெயரோ, வகுப்பாரிய இடஒதுக்கீட்டுக்காக இடஒதுக்கீடு கொண்டு வந்த ஐயா சுப்ராயன் அவர்கள் பெயரோ, இன்னும் எண்ணற்றவர்கள் திருப்பூர் குமரன் பெயரோ, கிட்டத்தட்ட கோவையிலே 4 ஆண்டுகளுக்கு மேலாக சிறையில் பதைப்பட்டு சுதந்திரக்காக போராடிய வஉசி பெயரையோ அல்லது ரத்ன சபாபதி முதலியார் பெயரையோ அந்த பாலத்துக்கு வைப்பதுதான் சிறந்த முன்னுதாரணமாகவும் இருக்கும். இப்பொழுது வேக வேகமாக இந்த அரசு ஜிடி நாயுடு என்ற பெயரை வைப்பதற்கு காரணம் முழுக்க முழுக்க வாக்கு அரசியலுக்காகத்தான் இந்த பெயரை அவர்கள் சூட்டியிருக்கிறார்கள் என்பது எனது கருத்து. அவர் வந்து ஏதோ அறிவியலாளர், அவர் வந்து சயின்டிஸ்ட்னு இப்போ இவங்க சொல்றாங்க. சயின்டிஸ்ட்னு சொல்றாங்கன்னா அவர் மேல ஏற்கனவே இந்த பகுதியில, குறிப்பா இந்த பகுதியில நிறைய குற்றச்சாட்டுகள் வைப்பாங்க. வெளி நாடுகள்ல இருந்து பென்சில் மூலமாக குறிப்பா என்னன்னு சொல்லுவாங்கன்னா மூலம், அந்த அந்த மூலத்தை வந்து எடுத்துட்டு வந்து இங்க வந்து அந்த கண்டுபிடிச்சதா கூட சிலர் சொல்லுவாங்க. இன்னொன்னு, அரசுக்கு இணையா வந்து அவர் வந்து ரூபாய் நோட்டுகளை தயாரித்தாருங்கிற ஒரு குற்றச்சாட்டு கூட பரவலா இந்த பகுதியில பேசிக்குவாங்க. அப்ப நாயகர் ரெட்டியாருங்கெல்லாம் திராவிடத்துக்கு வந்துடுது. ஏன்னா இந்த நான் சாதியை ஒழிக்கிறோம்னு சொல்ல திராவிடர் கழகமே ஊர் முழுக்க சுவரொட்டி ஜிடி நாயுடுன்ற சுவரொட்டி ஒட்டி அதை பெருமைப்படுகிற அளவுக்கு அவர்கள் வந்து இந்த ஜிடி நாயுடு என்ற பேரை விரும்பி விரும்பி வச்சிருக்கிறாங்கன்னு தான் சொல்ல முடியும். நீங்க கோவை மாவட்டம் மட்டுமல்ல, நீங்க கொங்கு மண்டலம் முழுக்க குறிப்பா ஒவ்வொரு பகுதியிலும் இப்ப வந்து எல்லா கிராமங்களும் கவுண்டனூர், கவுண்டர் வலசு அந்த மாதிரி இருக்கும். அதே போல நீங்க பெரிய நாயக்கன்பாளையம், இப்படி நாயக்கர் எண்ணற்ற ஒரு ஆயிரக்கணக்கான ஊர்கள் வந்து இப்ப நாயக்கர் அந்த எல்லா சமூகத்துடைய பேர்லையும் தாங்கி நிற்கிறதா அந்த ஊர். அது என்னன்னா அந்த
நம்ம பண்ணை இயற்கை அங்காடி 100% இயற்கை வேளாண் தயாரிப்பு. தொடர்புக்கு 87 54 44 92 99.
உலகில் எங்கு பிறப்பினும் தமிழ் கற்கலாம், கற்பிக்கலாம். Learn and teach Tamil from world wide. Avvaiyar Padasalai.org.
நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு கொங்கு மக்கள் முன்னணியிலிருந்து அதனுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் மரியாதைக்குரிய ஆறுமுகம் அவர்கள் இருக்கிறாங்க. அவரிடம் கோவை அவிநாசி பாலத்திலே ஜிடி நாயுடு பெயர் வைக்கப்பட்டிருப்பது குறித்து அவருடைய அபிப்பிராயம், கருத்துக்களை கேட்டறிவோம். அண்ணே வணக்கம்.
வணக்கம்.
கோவை அவிநாசி சாலையில அந்த மேம்பாலத்துக்கு ஜிடி நாயுடு பெயர் வைத்ததற்கு அங்க இருக்கிற கொங்கு மக்களுடைய கருத்து, உள்ளம், உணர்வு என்னவா இருக்கு?
இல்லை, 2 நாளைக்கு முன்னாடி தமிழக அரசு சாதி பெயர்களில் எந்த ஊர் பெயர்களோ இல்லை குளங்கள் ஆறுகள் பெயர்களோ இருக்கக்கூடாதுன்னு 2 நாளைக்கு முன்னாடி முதலமைச்சர் ஒரு அறிக்கை கொடுக்குறாரு. அந்த 2 நாள் முடியறதுக்கு முன்னாடியே கோவை மாவட்டத்தில் அனைத்து இந்திய அதிமுக ஆட்சி காலத்தில் பாலத்துக்காக நிதி ஒதுக்கப்பட்டு இப்போ முடிஞ்சிருக்கிற இந்த பாலத்துக்கு ஜிடி நாயுடு என்ற சாதி பெயரை அந்த திராவிட அரசே அதை வைக்குது. அது வந்து சாதியை ஒழிக்கிறோம்னு சொல்ற திராவிட அரசு அந்த பாலத்துக்கு ஜிடி நாயுடுன்னு பேர் வைக்க வேண்டியதற்கான காரணம் என்ன? அதற்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த பகுதியில குறிப்பா வந்து நாய்க்கர் சமூகத்தை அவர்களோட ஒரு ஓட்டு வங்கியா பயன்படுத்துறதுக்காகவும் அந்த ஒட்டுமொத்த சமூகம் ஒற்றுமையா இருக்கிறத பிளவுபடுத்தி அதை ஓட்டு அரசியலை மாற்றுறதுக்கு முயற்சி செய்யறதுக்கு தான் இந்த திராவிட அரசு அதுக்கு ஜிடி நாயுடு என்று பெயர் வைத்திருக்கிறது. அந்த மண்ணில் குறிப்பா அந்த பகுதியில தீரன் சின்னமலை பெயரோ, நீர் மேலாண்மைக்கு முன்னாதாரமாக இருக்கின்ற காளிங்கராயன் பெயரோ, வகுப்பாரிய இடஒதுக்கீட்டுக்காக இடஒதுக்கீடு கொண்டு வந்த ஐயா சுப்ராயன் அவர்கள் பெயரோ, இன்னும் எண்ணற்றவர்கள் திருப்பூர் குமரன் பெயரோ, கிட்டத்தட்ட கோவையிலே 4 ஆண்டுகளுக்கு மேலாக சிறையில் பதைப்பட்டு சுதந்திரக்காக போராடிய வஉசி பெயரையோ அல்லது ரத்ன சபாபதி முதலியார் பெயரையோ அந்த பாலத்துக்கு வைப்பதுதான் சிறந்த முன்னுதாரணமாகவும் இருக்கும். இப்பொழுது வேக வேகமாக இந்த அரசு ஜிடி நாயுடு என்ற பெயரை வைப்பதற்கு காரணம் முழுக்க முழுக்க வாக்கு அரசியலுக்காகத்தான் இந்த பெயரை அவர்கள் சூட்டியிருக்கிறார்கள் என்பது எனது கருத்து.
நிச்சயமாக இன்னொரு கோணமாக வாக்கரசியலோடு சேர்ந்து தமிழ் தலைவர்கள் இருக்கும்போது, நீங்க சொன்னது போல தமிழ் தலைவர்கள் எத்தனையோ பேர் இருக்கும்போது, தமிழ் போராளிகள் அடையாளங்களாக எத்தனையோ பேர் இருக்கும்போது ஜிடி நாயுடு பெயரை வைப்பதுங்கிறது தமிழர்களுக்கும் தெலுங்கர்களுக்குமான கோயம்புத்தூர்ல இருக்கிற அல்லது கொங்கு மண்டலத்துல இருக்கிற தமிழர் தெலுங்கர் முரண் வந்து இதனால அதிகமாகுது, அதற்கான ஒரு வேலை திட்டமும் இதுல இருக்குன்னு சொல்லப்படுறது. அதே மாதிரி நீங்க சொன்னது போல வாக்கரசியலை தாண்டி இது இன ரீதியாக எந்த மாதிரியான அரசியலை உண்டு பண்ணுது இந்த செயல்பாடு அப்படிங்கிறது?
இல்ல, அப்படி ஒரு ஒற்றுமையா இருக்க இரண்டு சமூகத்துக்குள்ள ஒரு மோதல் போக்கை உருவாக்கி அந்த இப்ப ஜிடி நாயுடு பேருன்னு வைக்கிறப்ப மற்ற சமூகத்தினர் எல்லாரும் வந்து அந்த பேரை வைக்கக்கூடாதுன்னு தொடர்ச்சியா அதை வலியுறுத்திட்டு வர்றாங்க. அப்ப அந்த அந்த நாய்க்கர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் வந்து அந்த பேரை வைக்கணும்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ரெண்டு சமூகத்துக்குள்ள தமிழர் தெலுங்கர்களுக்கு உண்டான முரண்பாட்டை திராவிட அரசை ஏற்படுத்துதுன்ற ஒரு ஐயமும் சந்தேகமும் ஏற்படுது. இப்ப அவங்க நோக்கம் அதுவாகத்தான் இருக்கும். ஏன்னா இந்த பேரை வைக்க வேண்டிய அவசியம் இப்பொழுது ஒண்ணும் இல்லை. இப்ப எண்ணற்ற பேர், இப்ப நான் சொன்ன எத்தனையோ தலைவர்கள் இந்த மண்ணுக்காக போராடி எத்தனையோ போராட்டங்களை கலந்து கொண்டு சிறை சென்று வெள்ளையரை எதிர்த்து போராடியவர்கள், செக்கிழுத்தவர்கள், சிறை சென்றவர்கள் எல்லாம் பேரையெல்லாம் வைக்காம இப்ப ஜிடி நாயுடு பேரை அப்படி அவங்களுக்கு பேர் வைக்கணும்னு தோணி இருந்தா கூட கோபால்சாமி துரைசாமி மேம்பாலமும் கூட வச்சிருந்தா கூட அது ஒன்றும் பெருசா தெரியாது. சாதியை ஒழிக்கிறோம்னு சொல்ற இந்த திராவிட அரசு இப்ப நாய்க்கர் ரெட்டியார் இவர்கள்லாம் வந்து இந்த சமூக சாதிகள் எல்லாம் திராவிட அரசியல்ல வந்து சாதி பேரா தெரியாதா? திராவிடர்களுக்கு தெரியாதா? மற்ற தேவர், வன்னியர், கவுண்டர், நாடார், முதலியார் போன்றவர்கள் எல்லாம் சாதியை ஒழிக்கணும்னு சொல்ற இந்த அரசு இப்போ வேண்டுமென்றே ஜிடி நாயுடு என்று பேர் வைப்பதற்கு காரணம் என்ன? அதுதான் இப்ப எங்களுக்கு இந்த சந்தேகத்தை வலுப்படுத்துது. இன்னும் குறிப்பா சொல்ல போனா ஜிடி நாயுடை பத்தி அவரு மிகப்பெரிய அளவுல சுதந்திர போராட்டத்திலேயோ இல்ல சமூக நீதி போராட்டங்களையோ வேற எந்த வகையான போராட்டங்களும் அவர் கலந்துகிட்டதில்லை. அவர் வந்து ஏதோ அறிவியலாளர், அவர் வந்து சயின்டிஸ்ட்னு இப்ப இவங்க சொல்றாங்க. சயின்டிஸ்ட்னு சொல்றாங்கன்னா அவர் மேல ஏற்கனவே இந்த பகுதியில, குறிப்பா இந்த பகுதியில நிறைய குற்றச்சாட்டுகள் வைப்பாங்க. அவரு இன்னும் சொல்ல போனா வெளி நாடுகள்ல இருந்து பென்சில் மூலமாக குறிப்பா என்னன்னு சொல்லுவாங்கன்னா மூலம், அந்த அந்த மூலத்தை வந்து எடுத்துட்டு வந்து இங்க வந்து அந்த கண்டுபிடிச்சதா கூட சிலர் சொல்லுவாங்க. இன்னொன்னு, அரசுக்கு இணையா வந்து அவர் வந்து ரூபாய் நோட்டுகளை தயாரித்தாருங்கிற ஒரு குற்றச்சாட்டு கூட பரவலா இந்த பகுதியில பேசிக்குவாங்க. அப்படி இருக்கிறப்ப அவர் பேரை வைப்பது என்பது முரண்பாடானதுதான். நம்ம வந்து அந்த சமூக தலைவர்கள் பேர் யாராவது வச்சிருந்தா கூட அதை வந்து நம்ம யோசிக்க போறதில்லை. இப்படிப்பட்டவருக்கு வைப்பது என்பது இது ஏதோ ஒரு ஓட்டு அரசியலுக்காக என்பதுதான் எங்களோட.
ஓகே, இப்ப நீங்க வேற சில தலைவர்களையோ நீங்க குறிப்பிடும் பொழுது நிறைய போராட்டங்கள், வரலாறுகள் மாற்று தலைவர்கள் செஞ்சிருக்கிறாங்கன்னு சொல்றீங்க. அது ஜிடி நாயுடுவை காட்டிலும் அந்த போராட்டங்கள் என்னவா இருக்குது நீங்க சொல்ல முடியும்னா அதை சொல்லுங்க.
அதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, குறிப்பா வந்து கோவை மாவட்டத்துல வந்து பஞ்சு தொழில், பாஞ்சாலை தொழில்னு சொல்லுவாங்க. பஞ்சு மில் அதிகமா இருந்த பகுதி வந்து அந்த கோவை மாவட்டம். அங்க வந்து பஞ்சு தொழில் மிக அளவுல இருந்த மில்லுகள் அதிகமா இருக்கிற ஒரு பகுதி. அந்த பகுதியில சின்னியம்பாளையம், அதாவது சின்னியம்பாளையங்கிற பகுதியில ரங்கவிலாஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த ரங்கவிலாஸ்ன்ற ஒரு மில்லுல மிகப்பெரிய அளவுல வந்து அங்க வந்து தொழிலாளர் ஒரு நாளைக்கு வந்து தொழிலாளர் வந்து 15 மணி நேரம் அங்க வந்து வேலை செஞ்சிருக்கிறாங்க. அப்படி வேலை செஞ்சு அதை அந்த அதே போல பெண்களுக்கு பாலியல் ரீதியான துன்புறுத்தல், அங்க வேலை செய்யற மேஸ்திரின்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்க மாதிரி ஆளுங்க மூலமா பெண்களுக்கு தொழிலாளர்களுக்கு பாலியல் ரீதியான தொந்தரவுகள்லாம் ஏற்பட்டு அவங்கள வந்து துன்புறுத்தி பண்ணி அதுல வந்து 4 பேர் தூக்கு தண்டனை வழங்கி அவங்க 4 பேர் அந்த தொழிலாளர்கள் நலனுக்காக 4 பேர் சிறை சென்றிருக்காங்க. அதுல குறிப்பா சொன்னோம்னா ரங்கனன், நாட்ராயன், இப்படி ஒரு 4 பேர் வந்து சிறைக்காக போயிருக்கிறாங்க. அந்த ரங்கவிலாசம் அவங்க பேரெல்லாம் யாராவது பேரை கூட வைக்கலாம். அந்த குறிப்பா 4 பேர் என்னன்னு சொன்னீங்கன்னா சின்னன்னு சொல்லுவாங்க, ரங்கனன்னு சொல்லுவாங்க, வெங்கடாச்சலம்னு சொல்றாங்க. இப்படி ஒரு 4 பேர் தொழிலாளர்களுக்காக போராடி சிறை சென்று தூக்கு கையில முத்தமிட்டு இருக்காங்க. அந்த தொழிலாளர் நினைவாக கூட அந்த பேரை வச்சிருக்கலாம். அது குறித்து கூட இந்த கம்யூனிஸ்டுகள் பேசியிருக்கலாம். அது குறித்து கூட அவங்க பேசவே இல்லை. அவங்க இது குறித்து இப்ப வந்து பேச வேண்டியதில்லை. அவங்கள பொறுத்த அளவுக்கு தமிழ்நாட்டுல பிற சமூகம் தமிழ் சாதிகள் தமிழ் பெயர்களை அழிக்கணும்ன்ற எண்ணத்தை தவிர வேற அவர்களுக்கு நாயக்கர், ரெட்டியார் இந்த மாதிரி பேர் வைக்கிறதுல அவர்களுக்கு எந்த முரண்பாடும் இல்லை. அதை வந்து திராவிடம் அதெல்லாம் அந்த உங்களுக்கு குறிப்பா சொல்ல போனா அந்த சாதிகள்லாம் திராவிடத்துக்குள்ள வந்துடும். இப்ப நாயக்கர், ரெட்டியாருங்கெல்லாம் திராவிடத்துக்குள்ள வந்துடும். ஏன்னா இந்த நான் சாதியை ஒழிக்கிறோம்னு சொல்ல திராவிடர் கழகமே ஊர் முழுக்க சுவரொட்டி ஜிடி நாயுடுன்ற சுவரொட்டி ஒட்டி அதை பெருமைப்படுகிற அளவுக்கு அவர்கள் வந்து இந்த ஜிடி நாயுடு என்ற பேரை விரும்பி விரும்பி வச்சிருக்கிறாங்கன்னு தான் சொல்ல முடியும்.
ஓகே, எனக்கு என்ன கேள்வின்னா, நீங்க ஒரு பெயர் வைப்பதனால் ஜிடி நாயுடு அப்படிங்கிற மாதிரி ஒரு பெயர் வைக்கிறதுனால் கொங்கு மண்டலத்துல நாயக்குமார்களுக்குமான ஏனைய சமூகத்தினர் கவுண்டமார்கள் இந்த மாதிரி ஏனைய சமூகத்தினருக்குமான முரண் வந்து அதிகமாயிடுமா என்ன? அன்றைக்கும் இன்றைக்கும் தமிழர்களுக்கும் நாயக்குமார்களுக்குமான உறவு எப்படி இருந்தது, அன்றைக்கு எப்படி இருந்தது, இன்றைக்கு எப்படி இருக்கு?
இல்ல அன்று முதல் இன்று வரை நீங்க குறிப்பா எடுத்துக்கிட்டீங்கன்னா தொழில், கல்வி புரட்சி, தொழில், இந்த மாதிரி இதுல எப்பொழுதும் ஒரு ஒரு போட்டி தொழில் ரீதியாக போட்டி இரண்டு சமூகங்களுக்குள்ள எப்பயுமே மற்ற சமூகம், அதாவது என்னன்னு சொன்னா நாயக்கர் சமூகம் பிற சமூகங்களுக்குள்ள தொழில் போட்டிகள் இருந்திருந்தாலும் எல்லா சமூகமும் அந்த கோவை மண்டலத்தினுடைய வளர்ச்சிக்கு எல்லா சமூகமும் ஒற்றுமையோடு இருந்துதான் இப்ப செயல்பட்டு இருக்கிறாங்க. இந்த ஒற்றுமையை பிளவுபடுத்தி அதை தனக்கான அரசியல், அது என்னன்னா ஒரு ஒரு வலுவான பகுதியா இருக்கு, தொழில் நகரமா இருக்கிறனால அந்த பகுதிக்குள்ள இவங்க உள்ள நுழைய முடியாத ஒரு சூழல் திராவிட கட்சிகளுக்கு தொடர்ச்சியா கிட்டத்தட்ட ஒரு 30 ஆண்டுகள் 40 ஆண்டுகள் பெரிய அளவுல அவங்களால இது பண்ண முடியாத சூழல்ல இப்ப வந்து அந்த பிரிவினை ஏற்படுத்துறதுக்கு இவங்களே முயற்சிக்கிறாங்க. இவங்களே என்னன்னா இப்ப வந்து பாத்தீங்கன்னா எல்லா சமூக மக்களும் வந்து நீ சாதியை ஒழிக்கிறோம்னு சொல்லிட்டு இப்படி ஜிடி நாயுடுன்ற பேர்ல அந்த பாலத்துக்கு பேர் வச்சிருக்கீங்கன்னு எல்லா சமூகமும் அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இந்த எதிர்ப்பினால கூட அவங்க வந்து அந்த நாயுடுங்கிற பேரை எடுக்கிறதுக்கு கூட இந்த அரசு முயற்சி. நாயுடுங்கிற பேரை எடுத்துட்டு ஜிடி மேம்பாலம் கூட வைப்பாங்க. ஏன்னா அவங்களுடைய நோக்கம் வந்து அந்த பாலத்தை வந்து அந்த பேரை வந்து அங்க வைக்கணுங்கிறத அவங்க நோக்கமே தவிர அந்த சமூகத்தை எப்படியாவது தன்வசப்படுத்தணுங்கிற நோக்கத்துலதான் இந்த அரசு செயல்பட்டு இருக்கு. ஒரு புதிய திட்டத்தை வகுத்து தான் இந்த வேலையில அவங்க தொடர்ச்சியா செய்யறாங்க.
இன்னொரு விதமாக கொங்கு மண்டலத்துல ஒரு தொழில் ரீதியாக நீங்க சொன்னீங்க தொழில் போட்டி அப்படிங்கிறது இருக்கும்னு. தொழில் ரீதியாக பிற மொழியினர் எந்த அளவுக்கு வளர்ச்சி அடைந்திருக்கிறார்கள்? தமிழ் முதலாளிகளுக்கான ஸ்கோப் எந்த அளவுக்கு இருக்குது இப்போதைய காலகட்டத்துல?
இல்ல, தொடர்ச்சியா அங்க வந்து இப்ப வந்து ஏற்கனவே பல்வேறு தமிழ்நாட்டில் இருக்கிற பல்வேறு மொழி பேசுகிறவர்கள் வந்து அங்க தொழில் செஞ்சுட்டு இருந்தாங்க. இப்ப ஏனைய வட மாநிலங்களிலிருந்து வட மாநில தொழிலாளர்கள், புலம்பெயர் தொழிலாளர்கள் இப்ப வந்து நிறைந்து இருக்கிறாங்க. கோவை மாவட்டம் முழுக்க வட மாநிலத்தில் நிறைந்திருக்கிற சூழல் தான் இப்ப இருக்கு. இன்னைக்கு எல்லா தொழிலும் வட மாநிலத்தவர்கள் உள்ள வந்து நிறைஞ்சு வந்துட்டாங்க எல்லா தொழிலும். அது வந்து நீங்க எந்த வகையான தொழிலா இருந்தாலும் சரி, அது டெக்ஸ்டைல்ஸா இருந்தாலும் சரி, அல்லது மோட்டார் தொழில், இந்த மாதிரி எல்லா தொழிலும் இன்னைக்கு வடநாட்டவர்கள் வந்து முழுமையா வந்து ஆக்கிரமம் பண்ணிட்டாங்க. அப்ப ஏற்கனவே அதே போல வந்து நீங்க வந்து அந்த டீ கடை, அந்த ஹோட்டல், இந்த மாதிரி மலையாளிகள் நிறைய பேர் இப்படி வந்துட்டாங்க. இப்படி எல்லா மொழிக்காரர்கள் வந்து கோவையை வந்து ஆக்கிரமம் பண்ணி தமிழர்கள் வந்து தனிமைப்படுத்த இருக்க வேண்டிய சூழல் தான் இன்னைக்கு அந்த கோவை மாவட்டத்துல ஏற்பட்டிருக்கு. இப்படி தொடர்ச்சியா எல்லாரும் அங்க வந்து பிற மொழியாளர்கள் ஆதிக்கம் செலுத்தும் போது தமிழர்களுக்கான வேலைவாய்ப்பு, கல்வி, இடஒதுக்கீடு, இது போன்ற இதுகள் வந்து தமிழர்களுக்கு கிடைக்காம தமிழர்கள் வந்து அந்நியப்படுகின்ற சூழல் தான் இப்ப கோவை மாவட்டத்தில் இருக்கு.
ஒரு நாயக்குமார்களுடைய ஓட்டு வாங்குவதற்காக, வாக்கு வங்கியை பிரிப்பதற்காக திமுக இது போன்ற ஒரு ஜிடி நாயுடு பெயரை பாலத்துக்கு வைக்குது அப்படின்னா அவர்களுடைய அபிப்பிராயம் யாரை நோக்கி இருக்கு? திமுகவுக்கு அவர்களுடைய, நான் நேரடியா கேட்கிறேன், நாயக்குமார்களுக்கு அவங்களுடைய அபிப்பிராயங்கிறது திமுக மீது இருக்கல்ல பாஜக மீது இருக்குதா? பெரும்பாலும் நீங்க பார்க்கிற வகையில, அல்லது தமிழ் தேசியம் மீது இருக்கா?
இல்ல, அவங்கள பொறுத்தளவுக்கு தொடர்ச்சியா வந்து அவங்க கொங்கு மண்டலத்துல, அது கோவை மாவட்டத்தை பொறுத்தளவுக்கு அப்படி வந்து எல்லாரும் சாதி பார்த்து வாக்களிப்பாங்க அப்படின்றத இன்னைக்கு அந்த முரண்பாடை ஏற்படுத்துறாங்க. அப்படி இதுவரைக்கும் இல்லாத சூழலை இப்ப வந்து அவங்க ஏற்படுத்த முயற்சி செய்யறாங்க. என்னன்னா தொடர்ச்சியாக நீங்க பார்த்துருந்தீங்கன்னா தொடர்ச்சியா வந்து நீங்க அதிமுக ஒரு வலுவா இருக்கிற பகுதி தான் அந்த பகுதியெல்லாம். இந்த பாலமே கட்டுவதற்கு கூட அதிமுக மிகப்பெரிய நிதியை ஒதுக்கி, அது வேலுமணி அவர்கள் அமைச்சரா இருக்கிறப்ப மிகப்பெரிய அளவுல இந்த வேலையை மும்முரப்படுத்தி தீவிரமா அந்த வேலையை பார்த்து அந்த மக்களுக்கான திட்டமா அந்த பாலத்தை கொண்டு வந்தாங்க. அதுல வந்து எல்லா சமூக மக்கள் தான் அந்த பாலத்தை பயன்படுத்த போறாங்க, எல்லாரும் தான் அந்த பாலத்துல இது பண்ண போறாங்க. அப்படித்தான் இன்னைக்கு இருந்த சூழலை, அந்த சூழல் ஒற்றுமையான சூழலை மாத்தி அதை வந்து பிளவுபடுத்துறதுக்கான வேலை திட்டம் தான் இது நடக்குது. இதனால இப்ப நம்மளை போன்றவங்களை வந்து இது மாதிரி கருத்து சொல்றப்ப இப்ப நாம வந்து முற்றிலுமா வந்து நம்ம அதை வைக்கக்கூடாது, அதை வந்து நம்ம பண்றதுன்னு சொல்றாங்க. சாதியை ஒழிக்கிறோம்னு சொல்ற திராவிட அரசு இப்படி சாதி பெயர்ல வைக்கிறத நாம வந்து அதை வந்து கடுமையா வந்து நம்ம எதிர்க்கிறோம். Chennai யில ஒரு பெயர் வைக்கிறாங்க, முத்துராமலிங்க தேவன் பெயரை வைக்கிறாங்க. அது ஒரு நாள் 2 நாள்ல வந்து முத்துராமலிங்கனார்னு வைக்கிறாங்க. அதே போல வ.உ. சிதம்பரம் பிள்ளை அப்படிங்கிறது பிள்ளை எடுத்து வ.உ. சிதம்பரனார் ஆக்கிட்டாங்க. இப்படி வந்து தொடர்ச்சியா எல்லாருக்கும் பேரில் இருக்கிற சமூகத்தினுடைய பெயரை, தமிழ் சமூகத்தினுடைய பெயரில் அடையாளமாக இருக்கின்ற பட்டங்களை எடுக்கிற இந்த திராவிட அரசு, அதே நாயக்கர்களுக்கு நீங்க முத்துலட்சுமி ரெட்டி, இப்படி ஜிடி நாயுடு, இப்படி தொடர்ச்சியா நாயக்கர்களுக்கும் அதாவது தெலுங்கு பேசுகிற மக்களுக்கு வர்றப்ப மட்டும் அந்த சாதி பெயரை எப்படி இவங்க பயன்படுத்துறாங்கன்னு தெரியல. ஒருவேளை திராவிட மாடல் அரசுக்கு தமிழர்கள் சாதி பட்டம் போட்டுக்கிட்டா தான் வந்து ஏத்துக்க மாட்டாங்களோ, பிற மொழி பேசுறவங்க சாதி பட்டம் போட்டுக்கிட்டா ஏத்துக்குவாங்களோன்ற ஒரு நிலை தான் இப்ப இருக்கு.
நான் அதைத்தான் கேட்கிறேன். இப்போ நீங்க ஜாதி ரீதியாக ஓகே, கொங்கு மண்டலத்துல இருக்கிறவங்களா ஜாதி பார்த்து ஓட்டு போடுவாங்க அப்படிங்கிற அந்த ஒரு கருத்தை நீங்க இப்ப உடைக்கிறீங்க. இன்னொன்னு, இன ரீதியாக கொங்கு மண்டலத்தினுடைய நாயக்கமார்கள் திமுகவை ஆதரிக்கிறார்களா? இந்த கேள்விக்கு நேரடியா கிரவுண்ட் ரியாலிட்டி என்னன்னு உங்களோட இதை கேட்கணும்னு நான் நினைக்கிறேன்.
இல்ல இல்ல, அப்படி இல்லை. இப்படி நாயக்கமார்கள் வந்து பெரும்பாலும் இன்னைக்கு நீங்க பாரதிய ஜனதா அதிகமா இருக்கிறாங்க. அதே போல திமுகலும் நிறைய இருக்கிறாங்க, அதிமுகலும் நிறைய இருக்கிறாங்க. அப்படி அவங்க வந்து படர்ந்து இப்ப அதிமுகல அதிமுக, பிஜேபி போன்ற கட்சிகள் இருக்கிறவங்களை மடை மாற்றணுன்ற ஒரு நோக்கத்திற்காக இப்ப வந்து அதை இப்ப எதிர்ப்பு தெரிவிக்கிறப்ப அதை மடை மாற்றி திராவிட அரசு நம்மளுடைய முன்னோர் பேரை வச்சிருக்கு அப்படின்ற ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தி அந்த மக்களிடையே வந்து பரப்புரை செஞ்சு அந்த ஓட்டுகளை பறிக்கிறதுக்கான வேலை தான் இது.
ஓகே, இந்த திராவிடம், இந்த திமுக அதிமுகன்னு கட்சி ரீதியாக இருந்தாலும் திராவிடம், தமிழ் தேசியம், சனாதனம் இது போன்ற கருத்தியல் ரீதியாக எப்படி இருக்கு கொங்கு மண்டலத்துல? இந்த கருத்துக்கள் எப்படி இருக்கு இப்போ?
இல்லை, இப்ப பொதுவா வந்து தமிழகம் முழுவதும் தமிழர் ஆட்சி, தமிழர் அதிகாரத்துக்கு வரணும் அப்படின்ற ஒரு தமிழ் தேசிய அரசியல் மிக பெரிய அளவுல எழுச்சி ஒன்று. இப்ப தமிழர்கள் மத்தியில தமிழர்கள் ஆளணும், தமிழரே அதிகாரத்தை வச்சுக்கணுன்ற ஒரு மிகப்பெரிய எழுச்சி இந்த ஈழ போராட்ட ஈழ இழப்புக்கு பிறகு நமக்கு வந்து மிகப்பெரிய தமிழகத்துல ஒரு எழுச்சி ஏற்படுது. அந்த எழுச்சியை எப்படியாவது மடைமாற்றம் பண்ணணும் அப்படின்றதுக்கான வேலைகள் தான் தொடர்ச்சியா இப்படி இந்த மாதிரி விஷயங்களை வந்து அவங்க கட்டமைச்சுக்கிட்டு வர்றாங்க. பொதுவா தமிழ் தேசிய எழுச்சி தமிழ் மக்களிடையே மிகப்பெரிய வருது. அது எல்லா தமிழகம் முழுவதும் வந்தாலும் கொங்கு மண்டலத்திலும் தமிழர், தமிழர் ஒற்றுமை, தமிழர் அரசியல்ன்ற சூழல் இன்னைக்கு வந்து பரவலா பேசப்பட்டுட்டு இருக்கு. அதுதான் இப்ப அதிகமா வந்து மக்கள்கிட்ட எழுச்சி கொண்டு.
ஊர் பெயர்கள், தெரு பெயரெல்லாம் கூட சாதி பின்னோட்டுகள் இல்லாம இருக்கணும்னு ஒரு அரசாணை வருகிறது. இப்ப இதுல இந்த மாதிரி ஒரு அரசாணை பத்தி பேசும்போது எல்லாருமே அதிகமாக பேசுவது கோவை பத்தி தான், கொங்கு மண்டலத்தை பத்தி தான். பாளையம்னு முடிகிற பெயர்களாகட்டும், அதே போல கவுண்டனூர், அது போன்ற சின்னியம்பாளையம், பாப்பநாயக்கம்பட்டி, நாயக்கம் அப்படின்னு வரக்கூடிய பெயரு நிறைய பார்த்துருப்பீங்களா, கவுண்டம்பாளையம், இது போன்ற இந்த விஷயங்கள் அதிகமாக நிறைந்திருக்கிற ஒரு ஊராக நம்ம அதை பார்க்கிறோம். இந்த மாதிரி ஒரு அரசாணை அங்கு அமல்படுத்தப்படும் போது இதற்கான வரவேற்பு அல்லது எதிர்ப்பு எப்படி இருக்கும்?
நீங்க கோவை மாவட்டம் மட்டுமல்ல, நீங்க கொங்கு மண்டலம் முழுக்க குறிப்பா ஒவ்வொரு பகுதியிலும் இப்ப வந்து எல்லா கிராமங்களும் கவுண்டனூர், கவுண்டர் வலசு அந்த மாதிரி இருக்கும். அதே போல நீங்க பெரிய நாயக்கம்பாளையம், இப்படி நாயக்கர் எண்ணற்ற ஒரு ஆயிரக்கணக்கான ஊர்கள் வந்து இப்ப நாயக்கர் அந்த எல்லா சமூகத்துடைய பேர்லையும் தாங்கி நிற்கிறதா அந்த ஊர். அது என்னன்னா அந்த முன்னோர்கள் வந்து அந்த பகுதியில அந்த மக்களுக்கான தேவைகளை பூர்த்தி செஞ்சனால அதன் அடையாளத்தின்படி அந்த ஊர்களுக்கு அப்படி பேர் வந்துச்சு. சில நாயக்க மன்னர்கள் ஆட்சி காலத்துல அவங்க வந்தப்ப அவங்க அப்படி அவங்க நாயக்கர்களுக்கானதை நிறுவிட்டு போனாங்க. இப்ப தமிழர்கள் நாம இருக்கிறப்ப இப்ப நம்ம பகுதியில தொடர்ச்சியா வந்து இப்படி எல்லா பகுதியிலும் அந்த சாதி அடையாளம் கூட அந்த மக்களுக்கு, அந்த மக்கள் கஷ்டப்படுற மக்களுக்காக தேவைகளை பூர்த்தி செய்தவங்களுடைய நினைவாக பல ஊர்கள்ல உங்களுக்கு எல்லா ஊர்லயும் அந்த மாதிரி இருக்கும். கருப்பண கொண்டவன் வலசு, அப்படி கந்தப்ப கொண்டன் வலசு, இப்படி எண்ணற்ற கிராமங்கள் அந்த மாதிரி தொடர்ச்சியா இருக்கும். அப்படி நீங்க நீக்கினீங்கன்னா எவ்வளவு எத்தனாயிரக்கணக்கு லட்சக்கணக்கான ஊர்கள் இருக்கு. அதுபோல எல்லா மாவட்டத்திலையும் நாயக்கர்கள் பேர்ல இருக்கு, தேவேந்திரர்கள் பேர்ல இருக்கு, தேவர்கள் பேர்ல இருக்கு, எல்லா சமூகத்தினுடைய வன்னியர்கள் பேர்ல இருக்கு, எல்லா சமூகத்தினுடைய பேர்ல கிராமங்கள் தாங்கித்தான் இருக்கு. அதனால ஒண்ணும் வரதில்லை. இப்ப அந்த பேரவே இவங்க பயன்படுத்துறதும் இல்லை. இப்ப நம்ம வந்து இப்ப ஒரு ஊர் பேர் இருக்குதுன்னா அதை வந்து இப்ப ஆங்கிலத்தை வச்சுட்டாங்க. உங்களுக்கு தமிழ் பேரே இருந்தாலும் இப்ப ஆங்கில பேர் தான் சொல்றாங்க. நீங்க ஒரு குறிப்பா கருப்பனகவுண்டன் வலசு அப்படின்னு ஒரு கிராமம் இருந்துச்சுன்னா இன்னைக்கு அதை வந்து கேஜி வலசு, இப்படி அந்த மாதிரி இவங்களே வந்து அதை வந்து ஆங்கிலப்படுத்தி அதை முழுசா ஆங்கிலப்படுத்திட்டாங்க. இப்ப இந்த தேர்தலுக்கு 4 மாதங்களே இருக்கிறப்ப இந்த அரசாணை வந்து இது எப்படி மாத்த போதில்லை. இன்னும் எண்ணற்ற சட்டமன்ற தொகுதியே இருக்கு. ஒட்டன்சத்திரம் இருக்குன்னா இப்ப ஒட்டன்றதை எடுத்துருவாங்களா? ரெட்டியார் சத்திரம் இருக்கு, அந்த ரெட்டியார் பகுதி எடுத்து என்ன எத்தனையோ கிராமங்கள் தொகுதிகள் இருக்கு. அது அப்படிலாம் ஒரே நாள்ல இது எடுக்கிறது இல்லை, எடுக்கிறது ரொம்ப கடினம். அப்படி இவங்க அது எந்த மாதிரி செய்ய போறாங்கன்னு தெரியல. இன்னொன்னு குறிப்பா இவங்க வந்து இப்ப எல்லா கிராமங்களுக்கும் அதே போல அந்த சாதி பேரை தாங்கி இருக்கிற கிராமங்களுக்கெல்லாம் பெயர் வைக்க சொல்லி அரசே ஒரு பெயர் பட்டியல் கொடுக்குறாங்க. அந்த பெயர் பட்டியல கூட பாத்தீங்கன்னா மாடு மாதிரி செக்கிழுத்த ஐயா வஉசி பெயர் பட்டியல் இல்லை. அதே பல தலைவர்கள், தமிழ் தலைவர்கள், சுதந்திரக்காக போராடி எண்ணற்ற தலைவர்கள் பெயர் அந்த பட்டியல் இல்லை. அண்ணா, கலைஞர், பெரியாரோடயே இது முடியணும்ன்ற எண்ணத்துல இவங்க செய்யறாங்களான்னு தெரியல. எத்தனையோ தலைவர்கள், தமிழ் தலைவர் திருப்பூர் குமரன், கொடிகாத்த திருப்பூர் குமரனுக்கு குமரன் பேரு, எத்தனையோ பேரை வைக்கலாம். அதெல்லாம் விட்டுட்டு இவங்க ஒரு பட்டியல் கொடுத்து இந்த பேரெல்லாம் வைங்கன்னு சொல்றது, அதுக்கு நேரடியாகவே அரசு மொத்த சாதி பேர்ல இருக்கிறது பூரா அண்ணா, கலைஞர், பெரியார்னு வச்சுட்டு போலாம்னு இருக்கிறாங்களா என்ன தெரியும். அதை நிறுவுறதுக்கான வேலை தான் இந்த அரசு ஆணையா இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன்.
மிக்க நன்றி. ரொம்ப விரிவாக இவர்களுடைய கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய அந்த வரலாற்று சூழலையும் தற்கால சூழலையும் விளக்கியிருந்தீங்க. அதே போன்று இந்த மேம்பாலம் எடப்பாடி அவர்கள் காலத்துல இதற்கான எண்ணம் வந்து உதயமாகி இருக்கு அப்படிங்கிறதையும் பதிவு செஞ்சீங்க.
கொங்கு மண்டலத்துல சுதந்திரத்துக்காக எண்ணற்ற இழப்புகளை கொங்கு மண்டலத்துல சுதந்திரத்திற்காக வெள்ளையர்களை எதிர்த்து மிகப்பெரிய போராட்டம் நடத்தி வெள்ளையருக்கு எதிராக போராட்டம் நடத்திய தீரன் சின்னமலை பெயரை அவங்க வந்து நிறுவியிருக்கணும். இல்லைன்னா நீர் மேலாண்மையை வலியுறுத்தி நீர் மேலாண்மையை மக்களுக்கு கற்றுக் கொடுத்த காளிங்கராயனுடைய பெயரை அவங்க வந்து இந்த மேம்பாலத்திற்கு வச்சிருக்கணும். இல்லைன்னா டாக்டர் சுப்பராயன் சமத்துவம், சமூக நீதி இதற்காக அவர் ஆற்றிய பங்கை நினைவுபடுத்தி வச்சிருக்கணும். இல்லைன்னா சி சுப்பிரமணியம், வேளாண்மை புரட்சி செஞ்சவர் சி சுப்பிரமணியம், அவர் பெயரை வச்சிருக்கலாம்.
இல்ல சிறுவாணி ஆற்று நீரை கோவைக்கு பயன்படுத்துவதற்காக கொண்டு வந்த ரத்தின சபாபதி முதலியார் பெயரை கூட அதுல வச்சிருக்கலாம். திருப்பூர் குமரன் பெயரை வச்சிருக்கலாம். இன்னும் நிதியமைச்சராக இருந்த சண்முகம் செட்டியார் இருந்தாங்க, அவங்கள வச்சிருக்கலாம். இன்னும் சொல்ல போனா அந்த பஞ்சாலை தொழிலாளர்கள் ரங்கவிலாஸ் மில்லுல போராடி உயிர் நீத்த அந்த கம்யூனிஸ்ட் தோழர்கள் பெயரை கூட அந்த பாலத்துக்கு வச்சிருக்கலாம். அப்படிலாம் வைக்காம இந்த ஜிடி நாயுடு என்ற பெயரை வைத்தது அரசு முரணானது. அதை அந்த நாயுடு என்ற சாதி பெயரை விரைவில் நீக்குவார்கள் என எதிர்பார்க்கிறோம்.
மேலும் அடுத்தடுத்த நேர்காணல்கள்ல தொடர்ந்து விரிவாக பேசுவோம். இணைப்புல இணைந்தமைக்கு நன்றி.
ரொம்ப மகிழ்ச்சி.